நாங்கள் போராடி சுதந்திரம் பெற்றது திருப்பி கொடி அடிமையாக வாழ்றது இல்லை தம்பி உன் புதிய கல்விக் கொள்கை கட்டாய இந்திய சொல்கிறது நீ எல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஒரே சட்டம் ஒரே சட் என் சட்டையும் ஓன் சட்டையுமே ஒன்றா இல்லை என் சாப்பாடும் ஓன் சாப்பாடுமே ஒன்றா இல்லை நீ காஞ்ச வராட்டி திம்பை சப்பாத்தி திம்பா நான் அதை சிங்க மாட்டேன் இது கட்டாயமாக சாப்பிடுனேன் இப்போ நீ வந்து ஒரு புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லு அதில் என்ன இருக்குது சமூகத்தை எதிர்கொள்ள முடியல என் பிள்ளைகளால் உடன்படித்த தோழர் தோழிகள் பெற்றோர்கள் உறவினர்களை சந்திக்க முடியாமல் மன உளைச்சல மரணம் முடிவுக்கு போயிடுது வாழ்க்கை முற்று வைக்கிறதுக்கு போயிடும் இந்த சூழலில் நீ மூணாவகுப்பில் பொதுத்தேர்வு அஞ்சாவில் பொதுத்தேர்வு எட்டாம் வகுப்பில் பொதுத்தேர்வுங்கிற பன்னெண்டாம் வகுப்புலேயே தோத்தா என் பிள்ளை தாங்க முடியலன்னா மூணாவது அஞ்சாவகுப்பு எட்டாம் வகுப்பு என்ன என்னை அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு இத்தனை வகுப்பு என் பிள்ளைகள் வைக்கிறேன் நீ தன் நாட்டை ஆளுகிற இந்த அமைச்சர் மக்கள் இந்த பிரதமர்கள் இந்த அமைச்சர்கள் எல்லாம் மருத்துவமா நீட் எழுது நீதிபதியாக தேர்வு எடுத்து அதான் இது எல்லாம் எழுது ஐஏஎஸ் ஐபிஐஸாக தேர்வு இந்த பிள்ளைகளாக எட்டாம் ஒன்பதாம் எல்லாத்துலேயும் தேர்வு நீ என்ன தேர்வு நீ பள்ளிக்கூடத்து போதில படிக்கலை பார்த்து படிக்கும் போதே பதினெட்டு பிள்ளை பாலியல் பாலியல் பலாத்காரத்தை பாலியல் அதிகாரத்தை அதிகாரி நீ எங்களை சேட்டை பண்ணிக்கிட்டு இதை எழுது அதை எழுது சின்ன சின்ன நாடுகள் சிங்கப்பூர்ல என் தாய்மொழி ஆட்சி மொழியாக இருக்கா இல்லையா என் தாய்நாடா சிங்கப்பூர்ல என் தாய்மொழியில வணிக நிலவர நிறுவனங்களில் பெயர்பலக இருக்கா இல்லையா சிங்கப்பூர் மலேசியால இருந்து என் நாட்டுக்கு வரும்போது தமிழ்ல அறிவிப்பு இருக்கா இல்லையா அரபு நாடுகள் இருந்து வரும்போது இருக்கா இல்லையா ஜப்பான்ல தொடர்வண்டி பயண சீட்டுல என் தாய்மொழியில் அச்சிடப்பட்டிருக்கா இல்லையா ஓ நாட்டில் இருக்கா இருக்கா தலைநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்கு தமிழ்நாட்டின் தலைநகர்ல இருந்து நான் வந்து பறந்தால் தமிழ் அறிவிப்பு இருக்கா நீ ஒவ்வொரு தேசினத்தின் மொழியை சிதைத்து அழித்து ஒரே மொழி ஒரே மதம் ஒரே நாடாக்க துடிக்கிற எல்லா நாடுகளையும் பல மொழிகள் ஆட்சி மொழியாக இருக்கு ஏன் இருபத்தி ரெண்டு மொழி இந்தியாவில் ஆட்சி மொழியாக இருந்தா என்ன சொல்லு நீ என்னுடைய வரியை பூரா எடுத்துட்டு போற ஆனால் கடிதம் அனுப்பும்போது இந்தி இங்கிலீஷில் அனுப்புற இந்தி தாய்மொழியாக கொண்ட மாநிலங்கள்லாம் எங்க மொழியை கற்றுக்கிறேன் தமிழ கற்றுக் தெலுங்கு கற்றுக்குங்க நாங்கள் இங்கே நீ இந்தியை மட்டும் படினா ஏன் தெலுங்கு கற்றுக்கூடாதா மலையாளம் கற்றுக்கூடாத கன்னடம் கற்றுக்கூடாதா எங்கள் தாய்மொழி தமிழை கற்றுக்கூடாதா என்ன சேட் இது எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி ஒரே மொழியாதான் தான் இருக்க முடியும் அவரவர் தாய்மொழி தான் இருக்க முடியும் தொடர்பு மொழி பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்கலாம் தேவை மொழி அவர் தேவை அப்படின்னா எந்த மொழி இருக்கலாம் அதுல இந்தி இருக்கலாம் அப்படி தான் கட்டாயமா நீ நீங்கள் படினா நான் திரும்ப திரும்ப சொல்றேன் ஒரு சின்ன பையன் உட்காந்து வாரத்துல ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடா இருக்கு ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறகு இதை எந்த கோம்பனாலும் தடுக்க முடியாது எழுதி இந்த மாதிரியான செயல் தொடரும் போது தேசியம்னு ஒன்னு இருக்குமா தம்பி நீங்க தான் கேள்வி எழுப்பீங்க நான் தான் பதில் சொல்லணும் இந்த மாதிரியல் இந்த மாதிரியான செயல்கள் தொடரும் போது நீங்க சொல்ற தேசியம்னு ஒன்னு இருக்குமா இந்தியா ஒரு தேசிய அமைப்பு தேசியமா பல தேசங்களில் ஒன்றில் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இது மாநிலங்களின் தான் மாநிலங்கள் அவை தான் நீங்க பல்வேறு தேசிய இனங்கள் வெவ்வேறு நிலப்பரப்பில் கூடி வாழ்றோம் மாநில அமைப்புகளாக மாநில இருந்தவர் ஆனால் இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்குள்ள நம்ம தேசிய ஒருமைப்பாடு இறையாண்மை இல்லாத கட்டுப்பட்டு வாழ்கிறோம் இந்திய நாட்டின் குடிமக்கள் நான் சிட்டிசன் ஆஃப் இந்தியா ஆனால் என் நேஷனாலிட்டி தமிழ் உங்கள் நேஷனாலிட்டி தெலுங்கு உங்கள் நேஷனாலிட்டி கன்னடம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நாட்டின் குடிமக்களாக இருக்கிறோம் பல மொழி பேசக்கூடிய இன மக்கள் இங்கே நிறைந்து வாழ்கிறோம் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு கலை கலாச்சாரம் பண்பாடு வாழ்க்கை முறை வழிபாடு இப்படி எல்லாருக்கும் இருக்கு ஒரே ஒரே இனத்துக்குள்ளே நாங்கள் தமிழர்களுக்குள்ள ஒரே சமூகம் அமைப்புங்கிற சாதிய குடி கட்டமைப்பு தேவர் இதுல மூணு சடங்கு முறைகள் கல்லர் அக்கா மகளுக்கு திருமணம் மரவர் அக்கா மகளை பண்ண மாட்டோம் சேர்வார அகமுடையர் அக்கா மகளை திருமணம் பண்ணுவோம் இங்க திருமண முறை ஒண்ணு அங்க திருமண முறை ஒண்ணு இங்க வழிபாட்டு முறை ஒண்ணு அங்க வழிபாட்டு முறை ஒண்ணு உங்களுக்கு விளங்குதா நாங்க ராமநாதபுரத்துல சிவகங்கையில வெட்டுவோம் கிடா வெட்டுவோம் கல்லர்கள் வந்து அங்கே சைவம் படுவாங்க இப்போ இந்த ஒரு ஒரு குடிக்குள்ளேயே இவ்வளவு கலாச்சார வாழ்க்கை இந்த முறைகள் இருக்கும்போது நீ எல்லாம் பிடிச்சிக்கிட்டு ஒரே சட்டம் ஒரே சட் என் சட்டையும் ஓன் ஜட்டையுமே ஒன்றும் இல்லை என் சாப்பாடும் ஓன் சாப்பாடுமே ஒன்றும் இல்லை நீ காஞ்ச வராட்டி திண்ட சப்பாத்தி திம்ப நான் அதை திங்க மாட்டேன் இது கட்டாயமாக சாப்பிடுனா பல மொழி பேசக்கூடிய மக்களின் மக்களினுடைய நாடு இது அந்த மக்களின் எல்லா மக்களினுடைய மொழி தேசிய தேசியனங்களுக்கும் முன்னுரிமை கொடுக்கும் அம்பேத்கர் அரசியல் சாசனத்தை வகுக்கும் போது முன்னாடி இது ஆனால் இந்தியா ஒன்றுபட்ட ஒரு தேசமாக ஒரு நாடாக ஒருமைப்பாடு மிக்க ஒரு நாடாக இருக்கணும்னா எல்லா மொழி வழி மாநிலங்களுக்கு சொல்லிட்டு தான் எழுதுனா அந்த வரைவை உருவாக்குறாங்க அது கொடுக்கப்படுதா உன் மும்மொழி கொள்கை நீ வந்து ஒரு புதிய கல்வி சொல்ற அதுல என்ன இருக்குது என்ன இருக்குது பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு அந்த இடத்திலேயே என் பிள்ளைகளுக்கு மனமுதிர்ச்சி இல்லை தேர்தலில் தோற்றுட்டா தற்கொலை பண்ணிருந்த பண்ணிருந்தா இல்லையா நீட்டு தேர்வு எழுதிட்டு தோற்றுவோமோங்கிற அச்சத்திலே இறந்துடுது என் பிள்ளை அவ்வளவு முதிர்ச்சியற்ற நிலையில என் பிள்ளைகள் இருக்குது ஏன்னா தோல்விங்கிறது இங்க பெரிய இழிவாக்குறதப்படுது சமூகத்தை எதிர்கொள்ள முடியல என் பிள்ளைகளால உடன்படித்த தோழர் தோழிகள் பெற்றோர்கள் உறவினர்களை சந்திக்க முடியாம மன உளைச்சல்ல மரண முடிவுக்கு போயிருந்தது வாழ்க்கையை முற்று வைக்கிறதுக்கு போயிடுது இந்த சூழல்ல நீ மூணாம் வகுப்புல பொதுத்தேர்வு அஞ்சாம் வகுப்புல பொதுத்தேர்வு எட்டாம் வகுப்புல பொதுத்தேர்வு எட்டு வயசுலதான் கல்வியிலேயே உலகத்துல தலை சிறந்த நாடா இருக்கிற தென்கொரியா உலகத்திலே முதலிடத்தில் இருக்கிற நாடு எட்டு வயசுலதான் என் பிள்ளைகளை ஒன்னா வகுப்புலயும் சேர்க்குது நீ எட்டு வயசுல பொதுத்தேர்வு எழுத சொல்ற ஒரு வேலை என் பிள்ளை தோத்துருச்சுனா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ள ஒரு நஞ்சு விதை விழுந்து பள்ளிக்கூடம் போறதுக்கு கல்வினாவே ஒரு கசப்பு ஏற்பட்டு அதோட அந்த வாழ்க்கை போய் சிங்கிரமா இல்லையா நான் கேட்கறதுக்கு நீங்க கேள்வி எட்டி நான் பதில் சொல்றேன் நான் கேட்கறது போசிக்கிறமா இல்லையா பன்னெண்டாவதுலேயே தோத்தா என் பிள்ளை தாங்க முடியலனா மூணாம் வகுப்பு அஞ்சாவது எட்டாம் வகுப்பு என்ன ஆயிடுச்சு இத்தனை வகுப்பு என் பிள்ளைகள் வைக்கிறேன் நீ இந்த நாட்டை ஆளுகிற இந்த அமைச்சர் பெருமக்கள் இந்த பிரதமர்கள் இந்த அமைச்சர்கள் எல்லாம் மருத்துவமா நீட் எழுது நீதிபதியா தேர்வு எழுது அதான் இது எல்லாம் எழுது ஐஏஎஸ் ஐபிஐஸா தேர்வு எழுது இந்த பிள்ளைகளா எட்டாவது வகுப்பு எல்லாத்துலயும் தேர்வு எழுது நீ என்ன தேர்வு நம்ம ஒரு நீட் வைப்போம் நம்ம ஒரு சிலபஸ் பொது பாடத்திட்டம் வைப்போம் நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டேன் அது பிரச்சனை இல்லை நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டேன் ஆனால் அதிகாரத்துக்கு அமைச்சரவையில் வந்து அமைச்சராகி ஆளுமை செலுத்தணும் நிர்வாகம் செய்யணும்னா அதுக்கு ஒரு தேர்வு தேர்வு உலக இலக்கியம் வரலாறு பொருளாதாரம் வேளாண்மை சூழியல் இதெல்லாம் சேர்த்து ஒரு பாடத்திட்டம் வச்சு இதை படிச்சு ஒரு தேர்வை வச்சு அதில் தேர்ச்சி பெற்றவன் அதிக மதிப்பெண் வாங்குறவன் பிரதமர் என்ன சொல்றது அதிக எது பண்றோம் உள்துறை அமைச்சர் அதிகமாக யாராவது இந்த நாட்டில் இப்ப இருக்கிறவங்களுக்கு தலைவராக தகுதி வந்துருமான்னு பாருங்க அப்படி ஒரு முறை வந்தா அறிவார்ந்த தலைமையை நாட்டுக்கு வந்துடும் மக்கள் நாடு மக்களும் நிம்மதியா இருக்கலாம் அப்படி இருக்கா நீ பள்ளிக்கூடத்துக்கே போகல படிக்கல பார்த்து படிக்கும் போதே பதினெட்டு பிள்ளை பாலியல் பாலியல் பலாத்காரத்தே பாலியல் பலகாரம் அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நீ எங்களை சேட்டை பண்ணிக்கிட்டு இதை எழுது அதை எழுது நாங்க போராடி சுதந்திரம் பெற்றது திருப்பி கொடி அடிமையா வாழ்றது இல்ல தம்பி உன் புதிய கல்விக் கொள்கை கட்டாய இந்திய சொல்றது சின்ன சின்ன நாடுகள் சிங்கப்பூர்ல என் தாய்மொழி ஆட்சி மொழியா இருக்கா இல்லையா என் தாய் நாடா சிங்கப்பூர்ல என் தாய்மொழியில வணிக நிறுவனங்கள்ல பெயர்பலக இருக்கா இல்லையா சிங்கப்பூர் மலேசியால இருந்து என் நாட்டுக்கு வரும்போது தமிழ்ல அறிவிப்பு இருக்கா இல்லையா அரபு நாடுகள் இருந்து வரும்போது இருக்கா இல்லையா ஜப்பான்ல தொடர்வண்டி பயண சீட்டுல என் தாய்மொழியில அச்சிடப்பட்டிருக்கா இல்லையா ஓ நாட்டில் இருக்கா இருக்கா தலைநகர் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரைக்கு தமிழ்நாட்டின் நான் தமிழ் அறிவிப்பு இருக்கா நீ ஒவ்வொரு தேசிய மொழியை அழித்து ஒரே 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 மொழி மதம் இது மாதிரி ஒரு தேச துரோகம் தேசத்தை பிரித்தால கூறு போடுற சூழ்ச்சி திட்டம் இருக்கா எல்லா நாடுகளிலையும் பல மொழிகள் ஆட்சி மொழியா இருக்கு ஏன் இருபத்தி ரெண்டு மொழி இந்தியாவில் ஆட்சி மொழியா இருந்தா என்ன என்ன சொல்லு நீ என்னுடைய வரியை பூரா எடுத்துட்டு போற ஆனா கடிதம் அனுப்பும் போது இந்தி இங்கிலீஷில் அனுப்புற ரெண்டு வரி என் தாய்மொழியில் எழுதி அனுப்பின உனக்கு பட்டுக்குருமே அவ்வளவு ரசம் இல்லாம ஏண்டா என் வாரி வாங்குற ஏ வரி வாங்குற நீ ஏன் வாங்குற ஒரே மொழிங்கிற இந்தி இப்ப வந்தது சொல்லு நான் எப்ப வந்தேன்னு நான் உலக மொழிகளின் மூத்த மொழி அதன் நாட்டின் பிரதமரே சொல்றார் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் என் நாட்டில் இருக்கிறது பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் நான் சொல்லல தம்பி முதன்மை அமைச்சர் ஐயா மோடி அவர்களே சொல்றாங்க அந்த மொழிக்கான முன்னுரிமை என்ன நான் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்தவன் ஊடக மொழி ஆய்வு இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டான் நீ ஐநூறு ஆண்டுகளையே தொடல அப்ப உன் மொழி எல்லா மாநிலங்களையும் நீ வந்து பரப்பணும்னு நினைச்சா எப்படி எப்படி சொல்லு எப்படி இது எப்படி உங்கள் எப்படி இந்திய க இந்தி படி உ மு இந்தி கட்டாயம் படின்னா எப்படி அது எங்க போய் நிறுத்தும்னா எனக்கு விருப்பமில்லாத உணவை நீ வழி கட்டாயமா ஊட்டினிய உள்ள தண்ணின்னா நான் தான் வாந்தி எடுத்து விடுவேன் நடக்கும் அப்ப நீ என்ன செய்யணும் அவரவர் மொழி அவரவருக்கு கெடுவாய்ப்பா வெள்ளக்காரன் நம்மளை ஆண்டுட்டு பொது மொழி ஒரு தொடர் மொழி இங்கிலீஷ் இருக்கு விரும்பினால் உலக மொழி எல்லா மொழியும் நாங்க வேணா ஒன்னு செய்வோம் இந்தி தாய்மொழியாக கொண்ட மாநிலங்கள்ல எங்க மொழிய கத்துக்கோங்க தமிழ கத்துக்கருங்க நாங்க இங்க நீ மட்டும் படினா ஏன் தெலுங்கு கத்துக்கூடாதா மலையாளம் கத்துக்கூடாதா கன்னடம் கத்துக்கூடாதா எங்கள் தாய்மொழி தமிழ கத்துக்கூடாதா என்ன சேட்டை இது இந்திய தாய்மொழியாக கொண்ட மாநிலங்களில் அது ஆட்சி மொழி அதிகார மொழி பண்பாட்டு மொழி பயன்பாட்டு மொழியாக இருக்கட்டும் எனக்கு தெலுங்கு இருக்கட்டும் அவருக்கு தமிழ் இருக்கட்டும் அவருக்கு கன்னடம் இருக்கட்டும் அவருக்கு உருது இருக்கட்டும் அவருக்கு போச்சுக்குரி இருக்கட்டும் அவருக்கு பீகாரி இருக்கட்டும் அவருக்கு குஜராத் இருக்கட்டும் தொடர்வுக்கு ஒரு பொது மொழி வேணும் அது ஆங்கிலத்தை வச்சுக்கணும் அவ்வளவுதானே நீ கட்டாயமா இந்தியை படிச்சே தீரணும்னு இந்தி படிக்காமையே இருக்கும் விரும்பினாலும் எங்க பிள்ளையை கற்கிறாங்க இப்ப என் கூட என் தம்பி எல்லாம் எனக்கு விருப்ப ஓய்வு ராணுவத்தில் இருந்து பெற்றுட்டு எனக்கு பாதுகாப்பு இருக்கிறாங்க போய் இந்தி கத்துக்கிட்டாங்களா இல்ல இந்தி கத்துக்கிட்டு ராணுவத்தில் சேர்ந்தாங்களா நாங்க ஈழத்திலிருந்து அடிச்சு ஏதிலிகளா விரட்டப்பட்டோம் பல நாடுகள்ல போய் நாங்க குடி பெயர்ந்துருக்கோம் பிரான்ஸ்ல போய் பிரெஞ்சு கத்துக்கிட்டோம் படிப்பு பிரெஞ்சு மக்கள் பேசுறாங்க நாங்க ஈழத்தில் இருக்கும்போது போதே பிரெஞ்சு கத்துக்கிட்டாங்க போனோமா போய் கத்துக்கிட்டோம் ஒரு மொழி என்பது ஆறு மாசம் ஏழு மாசத்துல கத்துக்க முடியும் ஆனால் தாய்மொழியில் நல்ல அறிவு புலமை தெளிவு இருந்தால் உலக மொழிகள் எம்மொழியும் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும் அதுதான் அதுதான் இப்ப நீங்க கட்டாயமா இதை படியின்னு சொல்றதுக்கான நோக்கம் என்ன ஒன்றரை கோடி இந்தி காரணம் ஏற்கனவே இந்தி இந்தி நாடா மாத்திக்கிட்டு இருக்கேன் இதுல இந்திய வேற திணிக்க எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் கொள்கை மொழி ஒரே மொழியாக தான் இருக்க முடியும் அவரவர் தாய்மொழி தான் இருக்க முடியும் தொடர்பு மொழி பயன்பாட்டு மொழியாக ஆங்கிலம் இருக்கலாம் தேவை மொழி அவசி தேவை அப்படின்னா எந்த மொழி இருக்கலாம் அதுல இருக்கலாம் அப்படிதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் ஒரு சின்ன பயன் உட்காந்து நினைச்சிட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒருத்தர் உட்கார்ந்துருக்க இடத்துல என்னை மாதிரி ஒருத்த உட்கார்ந்துருந்தேன்னு வச்சுக்க என்ன நடக்குங்கிறீங்க பல மொழிகள் என்றால் இந்தியா ஒரே நாடாக இருக்கு ஒரே மொழி என்றால் பல நாடுகள் பிறக்கும் இதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாதுன்னு எழுதிச்சு தேவையில்லாம உன் தாய் அழகானவள் சொல்ல உரிமை தகுதி உனக்கு இருக்கு என் தாய் இழிவானவள் சொல்ல ஊழகத்தில் எவனுக்கும் தகுதியும் கிடையாது உரிமையும் கிடையாது ஒழுங்காக இருந்து விரும்பினால் எம்மொழியும் கற்போம் ஆனால் எங்கள் மொழி கற்போம் எங்கள் இனம் வாழ மொழியும் கற்போம் நாங்கள் வாழ ஹிந்தி படிப்போம் உருது படிப்போம் டச் படிப்போம் ஸ்பானிஷ் படிப்போம் பிரெஞ்சு படிப்போம் அது கத்துக்குவோம் அதுக்காக அதை கட்டாயம் படிலாம் ஏற்க முடியாது அதனால இந்த புதிய கல்விக் கொள்கையை இவங்க ஏற்கலைன்னா அது வரவேற்கத்தக்கது ஆனால் அதற்காக நீ காசு கொடுக்க முடியாது அப்படின்னா அது கொடுங்கொன்மை ஆணவத்தின் திமிரு ஆட்டம் அது சரியில்லை இப்போ எங்க ஐயா இருக்கிறதுனால அவர் ஏதோ இருக்க அப்படின்னா உனக்கு வரி வருவாயை பெருக்கி நீ மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதுன்னு கேட்டால் பதில் இருக்கா நீங்க சொல்லுங்க மத்திய அரசு எனக்கு நிதி தரல உனக்கு நிதி ஏது நான் கொடுத்த தானே நான் கொடுத்துருக்கேன் எனக்கு முன்னாடி மகாராஷ்ட்ரா கொடுக்குது அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது நாலு நாடு மாநிலங்களில் தான் நாங்கள் பெரும் வருவாயை பெருக்கிறோம் அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன் என்னோடய காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தர மாட்டேன்னு சொன்னால் இது எப் என்ன கருத்தில் எடுத்துக்கிறது என்ன கவனத்தில் எடுத்துக்கிறது இப்போது நீ எனக்கு தர முடியாது அவ்வளோ தானே நான் உனக்கு என் மாநிலத்திலேருந்து வரி வருவாய் தர முடியாது அவசரமாக ஒரு சட்டசபையை கூட்டு எல்லா உறுப்பினர் ஒப்புதலும் போட்டு இவன் எதை ஏற்கிறான் தெரியும் எனக்கு வருவாய நிதிநிலை அறிக்கையில் எனக்கான உரிய நிதியை ஒதுக்கான பேசப்பட்டு எனக்கு இருக்கணும்னு பேசினா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தன் பண்ணணும் சட்டசபையை கூப்பிட்டு நமக்கு நிதிநிலை அறிக்கையில் நம்மளை நிராகரிக்குது நமக்கு வந்து வரி நமக்கு உரிய நிதியை ஒதுக்கி தர மாட்டேங்குது செய்திகள் சம்பளம் கொடுக்க முடியல இவ்வளவு நெருக்கடியை நமக்கு உருவாக்குது அதனால நமது மாநிலத்திலேருந்து எந்த வரியும் மத்திய அரசுக்கு போகக்கூடாது இந்த ஒன்றிய அரசுக்கு போகக்கூடாது அது ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரியும் எந்த வரியோ போகக்கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு வெள்ளக்காரங்காலத்தில் தான் நம்ம வரிகூடா இயக்கம் நடத்த முடியுமா இந்த இந்த கொடுங்கன் இந்த கொள்ளக்கார ஆட்சி இது கொள்ளை தானே என் வரியை எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு தர முடியாதுன்னு சொல்றது கொள்ளையா சாத்தியா என்ன பண்ணி போடுவேன் நான் செய்யறேன் என்ன பண்ணி போடுவேன் சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க உனக்கு மட்டும் எப்படி இந்த அதிகார அத்துமீறி வந்தது உன்னுடைய ஆதிக்கம் என் மேல நீ அத்துமீறி இந்த மாதிரி செய்யும்னா என்னுடைய அரசு அதிகாரம் என்ன செய்ய வேடிக்கை பார்த்துக்குமா ஐயா சாமி நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன் அதுக்கா அதுக்கா இது எட்டு கோடி மக்களினுடைய உரிமை பிரச்சனை தன்மான பிரச்சனை இது இனமான பிரச்சனை இதை இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்ய முடியாம புலம்பிக்கிட்டு என்ன செய்ய இதை தர மறுக்கிறார்களே பாருங்கள் இந்த இது எப்படி செய்கிறார்கள் இந்த நிதியை நமக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம் அதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது கேவலம் ஓ தர முடியாது போய ஒரு பெரிய மாநாடு போடுவோம் பேரணி நடத்தும் எல்லாரும் கட்சி கர்நாடகாவில் எந்த ஒரு பொது பிரச்சனைக்கு கொடியை கீழே அவன் மாநில கொடியை தூக்கிடுறான் நடக்குது இல்ல பொதுவா நிப்போம் எல்லாரும் நிப்போம் ஒரு வரி ஒரு ரூபா வரி போகாது ஒன்றிய இந்திய அரசுக்கு இல்ல முடிஞ்சு போச்சு திருமணத்தை போட்டாலே அவர் வீட்டுல காலையில அமலாக்கத்துறை வருமான வரித்துறை வந்து கைபோற கரண் புரியுதுல எனக்கு என்ன ஏட் தான் போட முடியும் இன்கம் டாக்ஸ் இடி ஐடி போட முடியாது ஏன்னா இல்ல அந்த வங்காலி வடிவேல சொல்ற மாதிரி ஒண்ணு இல்ல நீ தூணிஞ்சு முடியாதே எங்க தாத்தைய ஒருத்தன் படிக்காத மேல இருந்தானால காமராஜர் ஆனா இருக்குமோ இந்த மாதிரி வேலையை காட்டி இருக்க நீ காட்டிருப்ீளா காட்டிருப்ீளா காமப்பள்ளிக்காச்சி ஆட்கிட்ட நீங்க நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா செலுத்தினா அன்னைக்குதான் காரணம்